Dharshika சதா ரொமான்ஸ் மோட்லேயே இருக்கிறதுனால அவகிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே இப்பெல்லாம் பெரிய விஷயம் ஆயிடுச்சு. பக்கத்திலேயே விஷால் இருக்கான், எரிச்சலாக வருது இந்த மாதிரி பவித்ரா புலம்ப அதையே இன்டலெக்சுவலாக எதிரொலிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனந்தி. ஏண்டி இவளே மிளகா அரைச்சி தர்ஷிகாவுக்கு கையெறிதான், அதுக்கு மருந்து போட விஷால் தான் வரணுமா, ஏன் இன்னொரு கையில தான் போட்டுக்கிட்டா ஆகாதா, இந்த மாதிரியான வசனத்தை இன்னைக்கு 2 முறை சொல்லி புலம்புனாங்க பவித்ரா. வெளியே மழை பெஞ்சதால பொம்மை டாஸ்க்கை தொடர முடியாத ஒரு நிலைமை. ஸோ எப்படியாச்சும் பொழுத போக்கணும் அப்படிங்கிற மாதிரி திடீர் உப்மா மாதிரி திடீர் டாஸ்க்கை யோசிச்சு அறிவித்தார் பிக் பாஸ். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்குமே 2 வாக்கியங்கள் தரப்படும், அதுக்கு பொருத்தமான நபர்களை தேர்ந்தெடுத்து சொல்லணும். இவன் 100 கேமராலையும் தெரிவான் அப்படிங்கிற வாக்கியத்துக்கு சௌந்தர்யாவை தேர்ந்தெடுத்தாரு தீபக். பிக் பாஸ் வீட்டோட அத்தனை கேமராக்களுமே சௌந்தர்யாவுக்கு தான் லைக் பட்டனை அழுத்துதான். ஸோ எந்த கேமராலையும் தெரிய மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்தை பற்றி தீபக் சொன்னது உண்மை. சாமி தங்கம் இந்த மாதிரியா ரஞ்சித் பேசுறதுனால அவருக்கு சாமின்னு சொல்லி பட்ட பேரே வச்சிருக்கிறாங்க போல இருக்குது. நான் சாமியை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் தீபக். ஆக்சுவலாக சாமினால யாரு கண்ணுக்கு தெரிய மாட்டார் தானே, அப்போ ரஞ்சித் தெரியாமல் இருக்கிறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே. எனிவே இவங்க கிட்ட சொப்பு சாமான் கொடுத்தா ஓரமாக உட்காந்து சமத்தா விளையாடுவாங்க அப்படிங்கிற வாக்கியத்துக்கு விஷாலையும் தர்ஷிகாவையும் தேர்ந்தெடுத்த சிவகுமார் சொல்ல ஒட்டுமொத்த வீடுமே வெடிச்சு சிரிச்சுது. சம்மந்தப்பட்டவர்களுமே வெட்கத்தோட இதில் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு கூட சரிப்பட்டு வரமாட்டான் அப்படிங்கிற வாக்கியத்துக்கு ரஞ்சித்தோட பெயரை சிவகுமார் சொல்ல, காரணம் சொல்லுங்க, நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே இந்த மாதிரி ஜாலியாக கமெண்ட் அடிச்சு உசுப்பேத்தினாரு பிக் பாஸ். இவளை நம்பி எதையுமே சொல்லிட முடியாது, எதிர் டீமில் போய் சொல்லிடுவா இந்த மாதிரி சாச்சனாவை கை காட்டின சௌந்தர்யா சொன்னாலும் வேஸ்ட்டு அப்படிங்கிற கேட்டகரிக்கு ராணவை சுட்டி காமிச்சு எத்தனை விளக்குனாலும் கடைசி வரைக்கும் இவனுக்கு புரியவே புரியாது, சுத்த வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சாங்க. ஆக்சுவலாக நம்ம சௌந்தர்யா பிக் பாஸ் படிப்பில் PhD வாங்கினவங்க மாதிரி அங்கே நடந்துக்கிறாங்கல்ல. எனிவே நீ யோக்கியனா ஒத்துக்கிறேன், ஆனால் கேம் ஆடணும் அப்படிங்கிற வாக்கியத்துக்கு பலத்த சிரிப்புக்கு மத்தியில் ரயானை தேர்ந்தெடுத்தாரு விஷால். ஆனால் இது ரஞ்சித்துக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலாகவே பொருந்தும். விளையாட்டுன்ற பேரில் நீ ஒன்று பண்ணுற பாரு, இந்த மாதிரியான வாக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தேர்ந்தெடுக்கப்பட்டது முற்றிலும் பொருத்தமான. பாயாசத்தையே பாய்சன் மாதிரி கொடுப்பா இந்த மாதிரியான வாக்கியத்துக்கு ஜாக்லினை சொன்ன ராணவ் ஸ்ட்ரைட்டாக பாய்சனே கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை சொன்னார். ஏதோ சொல்லணும்னு சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி முகத்தை ஒடிச்சுக்கிட்டாங்க சௌந்தர்யா. நீ கிட்டவா அப்படிங்கிறதுக்கு ஆனந்தியும், நீ எட்டப்போ அப்படிங்கிறதுக்கு ஜாக்லினையும் தேர்ந்தெடுத்தாங்க அஞ்சிதா. ஜாக்லின் மேலே கடுமையான காண்டில் இருக்கிறாங்க போல இருக்குது. இவனுக்குள்ள ஒரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்தை பெருமைப்படுத்தின ஜெஃப்ரி இதெல்லாம் ஒரு குழந்தையா அப்படிங்கிற மாதிரி சாட்சினாவை சொல்லி பங்கப்படுத்தினாரு. இதை நான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சாங்க சாட்சினா. இவனுக்கெல்லாம் ஏன் இவ்வளோ கிளாப்ஸ் வருது அப்படிங்கிறதுக்கு முத்துவை கை காமிச்சு வயித்தெரிச்சலை வெளிப்படுத்தினார் அருண். இவனுக்கு ஏன் கைத்தட்டலே வரமாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு தீபக்கை தேர்ந்தெடுத்தாரு.